மழலை சிட்டுக்களே, பஞ்சவர்ண கிளிக்கூட்டங்களே, தரம் மூன்றுல கல்வி கற்கும் எனது அன்பான மாணவர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா, தரம் மூன்றுல இருக்க கணித பகுதியில எண்களை ஒன்றுக்கள் பத்துக்களாகவோ ஒன்றுக்கள் பத்துக்களை எண்களாகவோ எப்படி வகை குறிக்கிறதுங்கிறத இலகுவாக நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க எனது மழலை சிட்டுக்களே, வீடியோக்குள்ள போலாம். அன்பார்ந்த சிட்டுக்களே, இங்க பாருங்க, இப்ப இது வந்து எண்கள் தொடர்புபட்ட ஒரு வினா கூட்டம் தான் கொடுத்திருக்காங்க. இங்கனைக்கு எண்கள் எல்லாத்தையும் கொடுத்திருக்காங்க. பதினான்கு, அறுபத்தைந்து, எண்பத்தேழு, நாற்பத்தெட்டு, இருபத்தைந்து. இந்த எண்கள் எல்லாத்தையும் இப்ப இடப்பெருமானத்துக்கு அமைய, இடம்ங்கிறது ஒரு எண்ட இரண்டு இலக்கங்களோ அல்லது மூன்று இலக்கங்களோ அல்லது நான்கு இலக்கங்களோ அல்லது அந்த ஒரு எண்ல இருக்க இலக்கங்கள் எல்லாம் குறிக்கிற அவங்க எந்த இடத்துல இருப்பாங்கிறது தான் இடப்பெருமானம். ஒரு உதாரணம் பார்ப்போம். இப்ப பார்ப்போம், நம்ம முப்பத்து ஐந்து, இதுல ரெண்டு இலக்கங்கள் இருக்கு. ஐந்துங்கிற இலக்கமும் இருக்கு, முப்பதுங்கிறதுல இந்த மூணுங்கிறதுல இலக்கமும் இருக்கு. இந்த ரெண்டு இலக்கமும் அவங்க சரியா நிக்கிற இடத்தின்படி எந்த இடத்துக்கு பொருந்துவாங்கிறது தான் இந்த இடப்பெருமானங்கிறது, இந்த பத்துக்கள் ஒன்றுக்கள்ங்கிறது. ரைட்டா? இங்க பாத்தீங்கன்னா இந்த ஐந்துங்கிறது நம்ம வெறுமனே உச்சரிக்கிற நேரம் எப்படி சொல்லுவோம்? முப்பத்து ஐந்து. இப்ப ஐந்துங்கிறது என்னது? ஒன்றுக்களுக்குள்ள வர்றது. இப்ப ஒன்றுக்களுக்குள்ள எந்த எந்த இலக்கங்கள் வரும்னா பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள, பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்பது வரைக்கும் உள்ள அனைத்து இலக்கங்களும் ஓராம் இடத்துல இருக்கும். இப்ப இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கள்னா அது ஐந்தை தான் குறிக்கும். ரைட்டா? இது ஒன்றுக்கள், ஐந்து ஒன்றுக்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்ப இங்கனைக்கு நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? முப்பத்து ஆஹ் இதுல மூணுங்கிற இலக்கம் முப்பது. இந்த இலக்கம் வந்து பத்தாம் இடத்துல தான் இருக்கும். இப்ப இது என்னத்துல இருக்கும்? பத்துல தான் இருக்கும். எப்படி அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த ப முப்பதுங்கிறதும் சரி, இருபதுங்கிறதும் சரி, ஐம்பதுங்கிறதும் சரி, இந்த ஒவ்வொரு எண்ணிலையும் வர முதலாவது இலக்க எண் எப்பயுமே பத்தாம் இடத்துல இருக்கும். இது ஈரிலக்க எண் தானே செல்ல குட்டிகளா? ரைட். இப்ப இந்த அறிவை வச்சு இந்த வினாவை நம்ம எப்படி இலகுவா முடிப்போம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப அவதானிச்சிங்கன்னா என்னுடைய மழலை சிட்டுக்களே, இந்த பதினான்குங்கிறதுல நான்குங்கிறது ஒன்றுக்கள் இடத்துல இருக்கு. இந்த பதினான்குங்கிறதுல நான்குங்கிறது ஒன்றுக்கள் இடத்துல இருக்கு. அப்போ ஒன்றுக்களுக்கு நேரா நம்ம என்னத்தை போடுவோம்? நான்க போடுவோம். ரைட்டா? எத்தனைய? நான்க போடுவோம். நான்கு ஒழுங்காடி திரும்ப எழுதிப்போமே. இந்த இருக்கு நான்க போடுவோம். இது இந்த பதினான்குங்கிறதுல பதி ஒன்று தானே. இப்ப இந்த இது ஒன்று வந்து பத்துக்களுக்குள்ள வந்துடும். மிக மிக இலகுவான. ரைட்டா? இப்ப ரைட், இது அழகா எழுதிக்கோமே. ரைட். இப்ப அடுத்ததுல வந்து அறுபத்தி ஐந்து. அப்ப உங்களுக்கே செல்லக்குட்டி தெரியும், இந்த ஐந்துங்கிறது ஒன்றுக்கல்ல வாரது. ரைட்டா? அடுத்தது இந்த அறுபதுங்கிறது பத்துக்கல்ல வாரது. அப்ப எப்படி போடுவோம்? ஆற பத்துக்களா போடுவோம். ரைட். அடுத்தது எண்பத்து ஏழு. இந்த ஏழுங்கிறது என்னதப்ப? இந்த ஏழுங்கிறது ஒன்றுக்களுக்குள்ள வரும். அதே மாதிரி இதுல இந்த எண்பதுங்கிற எட்டு இருக்குது தானே, இது பத்தாம் இடத்துல தானே இருக்கு. அப்ப எட்டு எங்க போடுவோம்? பத்துக்களுக்குள்ள போட்டுருவோம். மிக மிக இலகுவான. ரைட்டா? இப்ப பாருங்க நாற்பத்தி எட்டு. இந்த எட்டுங்கிறது எதுக்குள்ள வரும்? ஒன்றுக்களுக்குள்ள இந்த எட்டு வந்துடும். ரைட்டா? அடுத்தது இந்த நாலுங்கிறது நாற்பது தானே. இப்ப இந்த பத்தாம் இடத்துல தான் இந்த நாலு வரும். ரைட்டா? அடுத்தது இறுதியானது. இது இறுதியானதுக்கு விடையை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுறீங்களா? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல இறுதி இந்த இருபத்தி ஐந்துல ஒன்றுக்கள்ங்கிற இடத்துல என்ன வரும், பத்துக்கள்ங்கிற இடத்துல என்ன வருங்கிறத உங்கள் பொறுப்புல விடுறேன். சரியான விடைய பதிவு செய்யற மாணவர்களுக்கு சிறந்த பரிசில்களும் இருக்கு. ரைட், வாங்க அடுத்த பகுதிக்கு போவோம். வினாவில் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க பத்துக்கள் ஒன்றுக்களை கொடுக்குறாங்க. அந்த இரண்டையும் சேர்த்து வர்ற என்ன முன்னுக்கு எழுத போறோம். அவ்வளவுதான் இந்த விஷயம். ரைட்டா? பாருங்க, முதலாவதுல பத்துக்கள்ல ஏழு, பூஜ்ஜிய ஒன்றுக்கல்ல பூஜ்ஜியம். இப்ப பின்னுக்கு இருந்து எழுதிக்கிட்டு வாங்க. இப்படி என்ன எழுதுறப்ப ஒன்றுக்கள் பத்துக்கள்னு போட்டீங்கன்னா இலகுவாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றுக்கள் பத்துக்கள். இப்ப ஒன்றுக்கள் இடத்துல என்ன இருக்கு? பூஜ்ஜியம். பத்துக்கள் என்ன இடத்துல இருக்கு? ஏழு. எப்பயுமே பிழைக்காது செல்லங்களை. இங்க பாருங்க, எப்பயுமே பிழைக்காது. ஒன்றுக்கள் பத்துக்கள் இடப்பெருமானத்துக்கு அமைய எழுதணும்னா எப்பயுமே பிழைக்காது. இதை மறக்கவே வேணாம். ரைட், அடுத்ததா பார்ப்போம் என்ன இருக்கு. அது இரண்டு இலக்கம் தானே, ஒன்றுக்கள் பத்துக்கள். அதே மாதிரி ஒன்றுக்கள் பத்துக்கள். ரைட்டா? அதையும் சேர்த்து பார்ப்போம். இப்ப என்ன வருது? ஒன்றுக்கள்ல ஒன்பது, பத்துக்கள்ல பூஜ்ஜியம். இவ்வளவுதான் வேலை. அடுத்ததை பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டு தானே இருக்கு, ஒன்றுக்களும் பத்துக்களும் தானே இருக்கு. திரும்ப இருக்கா ஒன்றுக்கள் பத்துக்கள். பாருங்க, ஒன்றுக்கள்ல நான்கு இருக்கு, பத்துக்கள்ல ஆறு இருக்கு. ரைட், அடுத்ததை பார்ப்போம். அடுத்ததும் அதே மாதிரி தான், ஒன்றுக்கள் பத்துக்கள். ரைட்டா? ஒன்றுக்கள் எத்தனை இருக்கு? ஒன்பது. பத்துக்கள் எத்தனை இருக்கு? அதுவும் ஒன்பது. இப்ப பாருங்க, வாசிப்போம் இந்த எண்கள் எல்லாத்தையும். எனக்கு இருக்கிறது எழுபது, அடுத்தது வெறுமனே ஒன்பது. ஏன்னா பூஜ்ஜியம் முன்னுக்கு வந்தா பூஜ்ஜியத்துக்கு பெருமானம் இல்லை. அடுத்தது அறுபத்து நான்கு, அடுத்தது தொண்ணூற்று ஒன்பது. ரைட், அந்த தொண்ணூற்று ஒன்பது நான் வேணா மேலே எழுதி இப்படி நேரா போட்டுக்கோ. அப்ப பிழைக்க. ரைட்டா? தொண்ணூற்று ஒன்பது. ரைட், இதுல இருக்க அடுத்த பகுதிக்கு நம்ம விரைவா போகும். இதை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யறாங்க, இப்படி ரெண்டு வட்டம் இருக்குது தானே, இந்த மாதிரி ரெண்டு வட்டம். ஒரு வட்டத்துல எண்களை கொடுத்து வச்சிருக்காங்க, இன்னொரு வட்டத்துல அதுல சரியான ஒன்றுக்கள் பத்துக்களை கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த எண்களுக்கு வரக்கூடிய ஒன்றுக்கள் பத்துக்களை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சரியான இலக்கத்துக்கு கீழே சரியான அதற்கு பொருத்தமான இடப்பெருமானம் உள்ள இந்த ஒன்றுக்கள் பத்துக்களை தெரிவு செய்து எழுதணும். இவ்வளவுதான் வேலை. ரைட்டா? வாங்க செஞ்சு பார்ப்போம். ரைட், இப்ப என்ன நடக்குது? இப்ப நம்ம இதே எடுப்போமே, பதினைந்து. ரைட், பதினைந்துக்கு பொருத்தமான ஒன்றுக்கள் பத்துக்கள் கேட்டா அப்ப என்ன இருக்கணும்? ஒன்றுக்கள் ஐந்தும் பத்துக்கு ஒண்ணு, பத்துக்கள்ல பத்து இருக்கணும். அப்ப எத்தனாவது விட இந்தா இருக்கு, பத்து பிளஸ் ஐந்து சக அடையாளம் ஐந்து, பதினஞ்சு. சரியா? ரைட், அடுத்தது எடுப்போம் இந்த நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூன்று அதுக்கு பாருங்க இருக்கா? ஆஹ் இந்த இங்கனக்கே இருக்கு பாருங்க, நாற்பது சக அடையாளம் மூணு. ரைட்டா? இப்ப அதுக்கு அடுத்தது பார்ப்போம். இப்ப நம்ம நாற்பத்தி மூணாவது இருபத்தி ஏழை பார்ப்போம். இருபத்தி ஏழு பாருங்க, இருபத்தி ஏழுல வந்து எங்க இருபத்தி ஏழு தரலாம்? இது சரி, இது சரி. ஆஹ் இங்க கீழே இருக்கு பாருங்க, இருபது ஏழு. இப்ப இருபதும் ஏழு இருபத்தி ஏழு. ரைட், இப்ப நம்ம அடுத்த சோடிகளை, நான் இருக்க அடுத்த சோடிகளை உங்க கையில ஒப்படைக்கிறேன். ரைட்டா? மிகுதி இருக்க சோடிகளை செஞ்சு நீங்க விடைய கமெண்ட்ல பதிவிடணும். ரைட்டா? இப்ப இன்னும் எத்தனை எத்தனை இருக்கு அப்படின்னா இந்த தொண்ணூறு இருக்கு, அப்புறம் அறுபத்தி ஒன்பது இருக்கு. இந்த ரெண்டையும் இதுக்கு பொருத்தமான ஒன்றுக்கள் பத்துக்களையும் நீங்க சரியா தெரிவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடணும். சரியான விடைய போடுற அன்பு செல்வங்களுக்கு பெருமதியான பரிசில் ஒண்ணு காத்திருக்கு. ரைட்டா? ரைட், அடுத்த பகுதிக்கு போவோம். இந்த செயற்பாட்டை பொறுத்த வரைக்கும் மாணவர்களே, இந்த செயற்பாட்டுல நம்மளுக்கு ஒன்றுக்கள் பத்துக்கள்ங்கிற இடத்துல இருக்க இடப்பெருமானத்துக்கு வரக்கூடிய எண்களையும் இலக்கங்களையும் தந்திருக்காங்க. இத நம்ம ஒன்று சேர்த்து வரக்கூடிய இரண்டு இலக்க எண்ணை எனக்கு எழுத போறோம். அவ்வளவுதான் செய்ய போறோம். மிக மிக இலகுவானது. வாங்க ஒன்னா சேர்ந்து ரெண்டு பேரும் செய்வோம். ரைட், இப்ப பாருங்க, இப்ப அதே சார் சொன்னதுதான், ஒன்றுக்கள் பத்துக்கள்னு போட்டுங்க. ஏன்னா இடப்பெருமானத்துக்காகவே பின்னுக்கே இருக்கால் ஒன்று, அதுக்கப்புறம் வரக்கூடிய இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஆள் பத்து. ரைட்டா? இப்ப பாருங்க, இப்ப இந்த நாற்பது மூணு, அப்ப மூணுங்கிறது என்னத்துல ஒன்றுக்கள் உள்ள தானே. அப்ப இந்த மூன்றை தூக்கி அப்படியே எழுதுங்க. ரைட்டா? இப்ப அடுத்ததா இந்த நாற்பதுல பத்துங்கிற இடத்துல நம்ம இரண்டு இலக்க எண் எழுதும் போது இந்த நாற்பதுல இந்த நாலை மட்டும்தான் எடுப்போம்.
ரைட். இப்ப வர்ற விட எவ்வளோ? நாற்பத்து மூன்று. மிக மிக இலகுவாது, பிழைக்கவே பிழைக்காது. சிட்டுக்கள் சரியா செஞ்சீங்க. ரைட்டா? ரைட். அடுத்தது பார்ப்போம். அதே மாதிரி ஒன்றுக்கள் எழுதுவோமா, பத்துக்கள் எழுதுவோமா? ரைட். இப்ப பாருங்க, இப்ப இந்த தொண்ணூறு ஒன்பது, ஆஹ் ஒன்றுக்கள்ங்கிற இடத்துல பின்னுக்கு வர்றது ஒன்பது. ஆஹ் இங்க தொண்ணூறுல என்னத்த போடுவோம் நம்ம? தொண்ணூறுல வர இந்த தொண்ணூறுல வர இந்த ஒன்பது தான் போடுவோம் பத்துக்கள் இடம். இப்ப பாருங்க உருவாகிருச்சு தொண்ணூற்று ஒன்பது. ரைட்டா? இப்ப அடுத்த வினா போமா? ஐம்பது ஏழு. இப்ப ஏழுங்கிறது ஒன்றுக்கல்ல இருக்கு. அப்ப நம்ம கீழே எழுதிக்குவோம் ஏழு. இப்ப இங்க வர்றது பத்துக்கள் எதை போடுவோம்? ஐந்துங்கிறத போடுவோம். ஐந்துங்கிறத நீங்க போட்டிருப்பீங்க. Wow, very good, super. Right. அடுத்ததுல பாருங்க, இங்க பாருங்க, இங்கே எழுதிக்குவோமே ஒன்றுக்கள் பத்துக்கள். இங்க பாருங்க, இதுல வந்து எட்டுங்கிறது ஒன்றுக்கள் இடத்துலயும் எழுபதுங்கிறதுல ஏழுங்கிறது தான் பத்தாவது இடத்துல வரும். இப்ப வர்ற விட எவ்வளோ? எழுபத்து எட்டு. ரைட், அடுத்தது இறுதியானதை பார்ப்போம். அப்ப அதே மாதிரி போடுவோம், ஒன்றுக்கள் பத்துக்கள். ரைட்டா? இப்போ ஒன்றுக்கள்ங்கிற இடத்துல இந்த ஆறு ஒரே இலக்கம் கொடுத்திருக்காங்க, ஆறை போட்டாச்சு. இந்த பத்துக்கள் இடத்துல வர்றது எவ்வளோ? எண்பது. அப்ப எண்பதுங்கிறதுல இந்த எட்டை தான் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இந்த இடத்துல போடுவோம். மிக மிக இலகுவானது தங்கமே. இங்க பாருங்க, மிக மிக இலகுவானது, சரியான முறைகளை பின்பற்ற நேரம். ரைட்டா? மிக மிக இலகுவானது, சரியான முறைகளை பின்பற்ற நேரம். ரைட். அடுத்த வீடியோவுல நம்ம இனிமேல் சந்திக்கலாம். ரைட். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார் தீபன்.